சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 25/12/2025. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வெகு காலத்துக்கு பிறகு மீண்டும் தந்தையை சந்திக்கின்றீர்கள். ஆகையால் நீங்கள் மிக மிகச் செல்லமானவர்கள். எந்த வினாடி கடந்து முடிந்ததோ அது நாடகம் என்பதை சதா நினைவில் வையுங்கள். கல்பத்திற்கு முன்பும் இவ்வாறு நடந்திருந்தது. இப்பொழுது புகழ், இகழ், மானம், அவமானம் அனைத்தும் எதிரில் வரவிருக்கிறது. ஆகையால் தனது ஸ்திதியை ஏக்ரஸாக ஆக்குவதற்கு கடந்தவைகளை பற்றி சிந்திக்காதீர்கள். சிவபாபா அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாவார். இதுதான் உண்மையிலும் உண்மையான சத்தியமானவரின் சங்கமாகும். இங்கு சத்திய தந்தை ராஜயோகம் கற்பித்து நம்மை சத்தியுகத்துக்கு அழைத்துச் செல்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் சுய தர்சன சக்கரதாரிகளாக இருக்கிறீர்கள். தேகமற்ற சிவபாபா தான் நமது ஆசிரியர், குரு. சங்கமத்தில் புருஷோத்தம் ஆவதற்காக நின்று கொண்டிருக்கிறோம். சக்கரத்தில் மீண்டும் அவசியம் வர வேண்டும். இப்பொழுது நமது வீட்டிற்கு திரும்ப வேண்டும். மீண்டும் தந்தை கிடைத்திருக்கின்றார் பிறப்புரிமை கொடுப்பதற்காக. நாம் 84 பிறப்புகளை எடுத்திருக்கிறோம். யார் எடுக்கவில்லையோ அவர்கள் இங்கு கற்றுக்கொள்ள வரமாட்டார்கள். சிலர் குறைவாக புரிந்து கொள்வர். வரிசை கிரமம் இருக்கிறது. அவரவர்களது இல்லறத்தில் வீட்டில் இருக்க வேண்டும். யார் மிக நல்ல பதவியை அடைய வேண்டுமோ அவர்கள் புத்துணர்வு அடைவதற்காக இங்கு வருவார்கள். குறைந்த பதவி அடையக்கூடியவர்கள் அதிக முயற்சி செய்ய மாட்டார்கள். இந்த ஞானம் அப்படிப்பட்டது. சிறிது முயற்சி செய்தாலும் அது வீண் போகாது. நினைவு யாத்திரையின்றி விகர்மங்கள் விநாசம் ஆகாது. இந்த நினைவை அடிக்கடி தனக்குள் கொண்டு வாருங்கள். பரம்பிதா பரமாத்மா திருமூர்த்தி சிவபாபா பிரம்மாவின் மூலம் ஸ்தாபனை செய்திருக்கின்றார். அவர் பிந்து ரூபமாக இருக்கிறார். பெயர் உருவம் இருக்கிறது. சரீரமின்றி இருக்கின்றார். இந்த கண்களினால் பார்க்க முடியாது. அவ்வியக்தமாக இருக்கின்றார். ஆத்மாக்களாகிய நாம் வசிக்கக்கூடிய இடம் சாந்திதாமமாகும். நீங்கள் இப்பொழுது தேவதைகளாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். மற்றவர்களையும் ஆக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற நினைவை தந்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். யாருக்கும் துக்கம் கொடுக்காதீர்கள் என்று தந்தை எச்சரிக்கை செய்கின்றார். இது தந்தையின் ஒரே ஒரு பல்கலைக்கழகமாகும். கிளைகள் உருவாகி கொண்டே இருக்கின்றன. எப்பொழுது இறைவன் வருகின்றாரோ அப்பொழுது அவருக்கு உதவியாளர்களாக ஆவீர்கள். உங்கள் மூலமாக சுயம் இறைவன் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வார். நாம் இறைவனின் உதவியாளர்கள். இது ஆன்மீகமாகும். ஆத்மாக்களாகிய நமக்கு பாபா ஆன்மீக சேவை செய்ய கற்றுக் கொடுக்கின்றார். சிவபாபாவை நினைவு செய்து செய்து நீங்கள் சிவபுரிக்கு சென்று விடுவீர்கள். தந்தையை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். யார் பிராமணர்களோ அவர்களது புத்தியில்தான் படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானம் இருக்கிறது. நல்லது. ஓம் சாந்தி.
சிவதந்தை தந்த வரதான நினைவின் பிராப்தி, manifestation of this day. Om Shanti.
இந்த சங்கமயுகத்தின் பரம புண்ணிய தருணத்தில் நான் பரம்பொருளின் குழந்தையாக, ஒளியின் புள்ளியாக என்னை உணர்ந்து, என் உள்ளத்தின் ஆழத்தில் அன்பின், ஞானத்தின், சுத்தத்தின் அடிப்படை ஒளியை ஏந்தி நிற்கின்றேன். இதுவே என் சொந்த ரூபம், இதுவே என் நிரந்தர அடையாளம். நான் ஆத்மா, அன்பின் திரளான சக்தியில் பிறந்தவனாக எப்போதும் ஞானத்தின் வெளிச்சத்தில் என் சிந்தனைகளை அமைத்துக் கொள்கிறேன். இன்று சிவபாபா எனக்கு அருளிய வரதானம், சுத்தமான எண்ணங்களின் விரதத்தின் மூலம் விருத்தியை மாற்றும் மனசிம்மாசனதாரி ஆகு என்று என் உள்ளத்தில் ஆழமாக பதிகிறது. இந்த வரதானமே என் ஆன்மாவின் தேஜஸ்வியத்தை அதிகரிக்கிறது. நான் இன்று ஒரு அகண்ட விரதம் எடுக்கிறேன். சுத்தமான எண்ணங்களையே எழுப்புவேன். திடமான எண்ணங்களையே உருவாக்குவேன். விகாரங்களின் நிழல் என் மனத்தைத் தொடாது. என் மனம் சிவபாபாவின் மன சிம்மாசனம் போல ஆக வேண்டும் என்று நான் விழைகிறேன். நான் அந்த சிம்மாசனத்தில் அமர்வதற்கு தகுதியானவன் ஆக வேண்டும் என்பதற்காக என் சிந்தனையை சுத்தத்தால் நிரப்புகிறேன். எனக்குள் வரக்கூடிய ஒவ்வொரு எண்ணமும் என் எதிர்கால உலகத்தின் விதையாக இருப்பதை நான் விளங்கிக் கொள்கிறேன். விருத்தி மாறினால் உலகம் மாறும். என் சிந்தனைகளே என் சிருஷ்டியின் முதல் உருவாக்கிகள். சுத்தமான எண்ணங்களின் வேகத்தில் நான் எப்போதும் அன்பான ஆத்மாவாக இருக்க வேண்டும் என்ற பாபாவின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன். என் சிந்தனைகளில் நெகிழ்ச்சி, தீவிரம், கருணை ஆகியவை தெய்வீகமாக கலந்து ஒளிர்கின்றன. நான் எண்ணங்களை சமநிலையில் வைத்துக் கொள்கிறேன். பாபாவே என் மனசிம்மாசனத்தை உருவாக்குகிறார். அந்த கலசத்தில் சுத்த எண்ணங்கள் மட்டுமே நிரம்பியுள்ளன. என் உள்ளுணர்வு தெய்வீகமாகிறது, அறிவு சுத்தமாகிறது, மனம் பலமாகிறது, செயல் உயர்வாகிறது, நடத்தை நிம்மதியால் நிரம்புகிறது. பாபா எனக்கு அன்பாகச் சொல்கிறார், குழந்தாய், சுத்தமான எண்ணத்தின் லட்சியத்தில் திடமாக இரு, அதுவே உன்னை ராஜா ஆக்கும். நான் இந்த தீவிரமான ஞான வார்த்தையை என் உள்ளத்தில் பொருத்திக் கொண்டு பாபாவின் கட்டளையை என் வாழ்க்கையின் தலைமை விதியாக மாற்றுகின்றேன். நான் பாபாவுடன் மனத்தில் உரையாடுகிறேன். பாபா, நான் உங்கள் சிம்மாசனத்தில் அமரத் தகுதியானவனாகிறேனா? பாபா சிரித்து சொல்கிறார், குழந்தாய், சுத்த எண்ணங்களின் உறுதியில் நீ நிலை கொண்டால் சிம்மாசனம் உன்னுடையது. இந்த வார்த்தைகள் என் உள்ளம் முழுவதும் ஒலிக்கும் ஞான சங்கீதமாக மாறுகின்றன. நான் பாபாவின் குழந்தை என்ற பெருமையில் திகழ்கிறேன். என் மன சிம்மாசனத்தில் உறுதியுடன் அமருகிறேன். நல்லது.
மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தையான பரமாத்மாவை அன்போடு நினைவு செய்தால் ஆத்மாவில் இருக்கும் 63 ஜென்மங்களின் பாவ கர்மங்கள் அழிந்து போகின்றன. ஓம் சாந்தி.